இறைவன் நமக்கு வாழ்க்கை என்னும் கொடையை கொடுத்திருக்கிறார் என்றும், இந்த வாழ்க்கையை இறைவனுக்கு அர்ப்பணித்து அவரை போற்றி புகழும் பொழுது இறைவன் நம்மை நிறைவாக ஆசிர்வதிப்பார் என்றும், நமக்கு தேவையான எல்லா உதவிகளையும் கொடுத்து நம்மை மீட்பார் என்று தெல்லம் தெளிவாக விளக்கி கூறுகிறது திருப்பாடல் 96 2ஆம் இறை வார்த்தை. நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். ஆண்டவரை போற்றி பாடுங்கள், அவர் பெயரை வாழ்த்துங்கள், அவர் தரும் மீட்பை நாள்தோறும் அறிவியுங்கள் என்று தெல்லம் தெளிவாக ஆண்டவரை நாம் போற்றி புகழ வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறது. இறைவன் நமக்கு எவ்வளவோ அற்புதங்களை நாள்தோறும் செய்கின்றார். இந்த அற்புதங்களை அனுபவிக்கின்ற நாம் ஆண்டவரை உணர்ந்து, ஆண்டவர் செய்கிற நல்ல செயல்களை உணர்ந்து நாள்தோறும் அவரை போற்றுவோம். இறைவன் நமக்கு பலவிதமான ஆபத்துக்களிலிருந்தும் விபத்துக்களிலிருந்தும் காத்து நம்மை வழிநடத்தி கொண்டு வருகிறார். இறைவா, நீர் செய்கிற எல்லா செயல்களுக்கும் நன்றி கூறுகிறோம்.